ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் பொங்கலாண்டி.
பொங்கலாண்டி. என்ன வயசுங்கய்யா?
வயசு 80 வயசு இருக்குது.
80 இருக்கும். நான் ஒரு டிவி சேனல்லேருந்து வரேங்கய்யா.
ஆ.
இந்த நம்ம மக்களை ஃபுல்லாகவே, கிராமத்தில் உள்ள மக்களை ஃபுல்லாகவே சந்தித்து பேட்டி எடுக்கிறேன்.
ம். ஆ.
அந்த வேலை பார்க்குறேன். இப்போ நீங்கள் வந்து முழு நேரமாக ஆடு மேய்க்கிற வேலையா ஐயா?
சரி. ஆமாம் ஆமாம்.
எத்தனை ஆடுங்கய்யா?
இந்த இருக்கு.
சொந்த ஆடா?
இந்த
சொந்த ஆடு தான். சரிங்க. மற்ற வேலைக்கெல்லாம் போக முடியாது.
ஆமாம்.
இது எவ்வளோ வருஷமாக பார்க்குறீங்கய்யா?
இந்த ஆடு மேய்க்கிறதா?
ஆ,
ஆடு மேய்க்கிறது அது கொஞ்சம் ரொம்ப நாளாக பார்க்குறேன்.
ரொம்ப நாளாக பார்க்குறீங்க ஐயா. இப்போ நீங்கள் சாப்பாட்டுக்கு தூக்குச்சட்டி வச்சுருக்கிறீங்கல்ல?
ம். ஆமாம்.
ஆமாம். இன்றைக்கி மதியம் காலைல என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் இருந்தால் தண்ணி சோறு தான் சாப்பிட்டு, கவிய இந்த கத்திரிக்காய்களை போட்டு அவிச்சு சாப்பிட்டேன்.
ஆ, சரிங்கய்யா. சரி சரி. துவையல், கத்திரிக்காவா?
துவையல், கத்திரிக்காய், கஞ்சி.
கஞ்சி. ஆ, இப்போ மதியத்துக்கு என்னய்யா கொண்டு வந்துருக்கிறீங்க?
கஞ்சி தான் இந்த ஊரை சாப்பிட போட்டு.
ஊறுகாவா?
ஊறுகாய் ஊறுகாய்.
காட்டுங்க பாப்பா.
இந்த
ஓ, கஞ்சிக்கு ஊறுகாவா?
ஊறுகாய்.
ம். இது ஃபுல்லாக கஞ்சா? வேறு எதுவும் கூட்டு வச்சுருக்கீங்களா?
கஞ்சி. இல்லை, ஒன்றும் இல்லை.
கஞ்சி மட்டும்தான்.
ஆ.
ஆ, கஞ்சிக்கு இந்த ஊறுகாய்.
ஊறுகாய் ஊறுகாய்.
இது மட்டும் பத்துமா? போதுமா உங்களுக்கு?
இதுதான் நக்கிட்டு முடியாது.
சரி சரி. நீங்கள் இங்கே தான் இருப்பீங்களா?
ஆ, நல்மாடு.
இதான் பாடல. இப்போ மதியம் வரைக்கும் எங்கே இருப்பீங்க?
பூரா இங்கேருந்து அங்கிட்டு தான் ஆடு மேய்க்க போவேன். இன்னும் தெற்கு ஊர்.
சரி சரி. நான் இன்றைக்கி ஒரு நாள் உங்களுக்கு மதியம் ஒரு சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிட்றீங்களா? ஆ, சரி.
ஆ ஆ
நான் இப்போ போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வர்றேன்.
ஆ.
எங்கே இருப்பீங்க?
அங்கே இருப்பேன். நான் வந்து மடநாடி ரோட்டில் நிற்பேன்.
இந்த ரோட்லேயே தானே நிற்பீங்க?
ஆ, ரோட்டில் நிற்பேன்.
ஆ சரி, நான் இப்போ வருவேன் உங்களை சந்திக்க.
சரி சரி.
சரிங்களா? ஒன்று வாங்கிட்டு வரேன்.
ஆ, வாங்கிட்டு.
ஆ.
எப்பா தண்ணி கிடக்குங்களா?
மக்களே, ஐயாவுக்கு நம்ம சாப்பாடு வாங்கியாச்சு. ஆனால் ஐயாவை காணோமே. திரும்பி அந்த வழியாக தான் வர்றேன். ரோட்டு மேலே தான் நிற்பேன் அப்படின்னாங்க, ஆளை காணோம். ஐயாவை பார்த்தாச்சு மக்களே. ஐயா தான் நிற்கிறாங்க. ஐயா, ஆ, சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி சரி.
ஆ, நீங்கள் சாப்பிட லேட் ஆகுமா? இப்போ சாப்பிட்றீங்களா?
சாப்பிட கொஞ்சம் லேட்டாக.
லேட் ஆகுமா? இந்தாங்க, தண்ணி இருக்குதுங்கய்யா.
கொஞ்சம்.
சரி, சாப்பிட்ருங்கய்யா.
ம்.
ஆ.
சரி.
சாப்பாடு கிடைக்கல, பிரியாணி தான் வாங்கிட்டு வந்தேன். பிரியாணி சாப்பிடுவீங்கல்ல? ஆ, சரிங்க.
நம்ம ஊர்?
எனக்கு சாயல்குடிங்கய்யா.
சாயல்குடி.
சாயல்குடி.
ஆ.
நான் ஒரு டிவி சேனல் நடத்துகிறேன்.
ம்.
அதில் இன்றைக்கி ஒரு எங்கள் டிவியில் கொஞ்சம் ஒரு விசேஷம்.
சரி.
அதுக்காக நம்ம யாருக்காவது ஒரு ஆளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். சரி, உங்களை சந்திச்ச உடனேயும் சரி அதான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கலான்ட்டு.
சரி சரி சரி.
சரிங்கய்யா.
ம்.
சரிங்கய்யா, பார்ப்போம்யா.
ஆ, சரி.
ஆ.